புலி தன்னுடைய இலக்கினை அடைவதில் ஊக்கமுடையது. அதனால்தான் பெரிய யானையே ஆனாலும் ஊக்கமுடைய புலியை கண்டு அஞ்சும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். எனவேதான் நம் நாட்டின் தேசிய விலங்காக வீரமான வங்கப்புலி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. புலிகள் வாழ்வதைக் கொண்டே காடுகளை வளமான காடுகள் என கணக்கிடுவர். எனவே புலிகளை காக்க வேண்டும் என்னும் விழிப்புணர்வு பரப்பப்பட்டு வருகிறது. அவ்வகையில் ஜூலை இருபத்தொன்பதாம் நாள் உலக புலிகள் நாளாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் எழுத்துக்களில் வே என்பது மறைந்திருப்பதனை குறிக்கும். வேடம், வேலி, வேடன், வேர் என அனைத்தும் மறைந்திருக்கும் நிலையினையே அடிப்படையாக கொண்டிருப்பதனை காண முடிகிறது. அவ்வாறே மறைந்திருந்து தாக்கும் விலங்கான புலியினை வேங்கை என குறிப்பிட்டனர். இதனுடைய மென்மையான கால்களால் கடுமையான பாதைகளில் மான்களைப் போல் ஓட முடியாது. எனவே உயரமான செடிகளுக்கிடையே மறைந்து வேட்டையாடும். புலிகளின் நகங்கள் கூர்மையானவை, கிழித்து விடக்கூடிய ஆற்றல் உடையவை. தனக்கு இரையாகும் விலங்குகளை பிடிக்க கழுத்தினையே குறிவைக்கும். மனிதர்கள் இதனுடைய நகங்களுக்காகவும் தோலுக்காகவும் இதனை வேட்டையாடி அதன் எண்ணிக்கையையே குறைத்து விட்டனர். அதனால் காடுகள் குறைந்து விட்டது. காடுகள் குறைந்ததால் மழை வளம் குறைந்தது. மழை வளம் குறைந்ததால் உயிர்கள் அனைத்தும் வருந்த நேரிட்டது. எனவே ஒவ்வொருவரும் புலிகளை நேசிக்க வேண்டும். சில நாடுகளில் புலிகள் வாழும், சில நாடுகளில் சிங்கம் வாழும். இரண்டுமே வாழும் நாடாக இந்தியா திகழ்கிறது. புலி பழகுவதிலும் பாசத்தை காட்டுவதிலும் சிறப்பான விலங்காகும். எனவே துறவிகள் வாழும் காட்டில் அடிபட்ட புலிகள் அமைதியாக சென்று படுத்துக்கொள்ளும். அதற்கு மருத்துவம் பார்த்து அனுப்புவர். புலிகளை பாதுகாக்கும் காப்பகங்களும் இந்தியா, நேபாளம், ரஷ்யா போன்ற நாடுகளெல்லாம் இருக்கின்றன. வலிமைக்கும் ஊக்கத்திற்கும் அழகிற்கும் எடுத்துக்காட்டாக விளங்குவன புலிகள். புலிகள் இருப்பதனால்தான் செடிகளை தின்று காட்டை அழிக்கும் விலங்குகள் கொல்லப்படுகின்றன. அதனால் காடுகளின் சமநிலை பாதுகாக்கப்படுகிறது. புலிகள் இருக்கும் பூங்காக்களில் சுற்றுலா வருவோரின் எண்ணிக்கை கூடுகிறது. புலிகள் பூனை குடும்பத்தை சார்ந்த விலங்காதலால் இதனை பெரிய பூனை என செல்லமாக அழைப்பார்கள். இரவு நேரத்தில் வேட்டையாடும் திறன் கொண்ட புலிகளுக்கு பார்வை கூர்மையானதாக இருக்கும். இது நீளம் நூற்றி இருபது அங்குலம் வரை இருக்கும். எடை ஐநூற்றி எழுபது கிலோ வரை இருக்கும். அதனால்தான் இது ஒரு விலங்கின் மீது பாய்ந்து விட்டால் அதனால் தப்ப முடிவதில்லை. மக்கள் தொகை பெருக்கத்தால் நாளுக்கு நாள் காடுகளை அழித்து வரும் சூழலை காண முடிகிறது. இதனால் புலிகளின் வாழிடங்கள் அழிக்கப்படுகின்றன. காட்டில் வாழும் புலிகள் பத்து ஆண்டுகள் தான் வாழும். பாதுகாக்கப்படும் புலிகள் இருபத்தி ஆறு ஆண்டுகள் வரை வாழும். காட்டில் வாழும் புலிகளுக்கு உணவு கிடைக்காது, பட்டினியால் சாகும் நிலை ஏற்படும். மான்களை மனிதர்கள் வேட்டையாடுவதும் இதற்கு காரணமாம். மனிதன் இல்லாவிட்டால் மரங்களும் விலங்குகளும் நன்கு வாழும். ஆனால் மரங்களும் விலங்குகளும் இல்லாவிட்டால் மனிதனால் வாழவே முடியாது என்பது உண்மைதானே? மனிதனுக்கு கைரேகைகள் மாறுபட்டு அமைவதைப் போல புலிகளின் கோடுகளும் மாறுபட்டிருக்கின்றன. அவற்றின் கால் தடங்களை வைத்து அவற்றின் இருப்பை உறுதி செய்யலாம். தனக்கென ஒரு எல்லை வைத்து வாழக்கூடியது புலி. அந்த எல்லைக்குள் வேறு புலி வரும்பொழுதுதான் சண்டை நடக்கிறது. அவற்றிற்கு சட்டம் இல்லாததால் உடல் வலிமையுடைய புலியே நிலத்தை ஆக்கிரமித்துக் கொள்கிறது. புலிகள் துரத்தினால் தண்ணீரில் பாய்ந்துவிட்டால் தப்பிக்கலாம் என எண்ணக்கூடாது. ஏனெனில் அவற்றுக்கு நீந்த தெரியும். தீயை பற்ற வைத்து அவற்றை விரட்ட முடியும். தீ கிடைக்காமல் நெருங்கி பாய்ந்து வந்தால் விலகி முகத்தில் வேகமாக ஓங்கி அடிக்க வேண்டும். அது தடுமாறும் சமயத்தில் தப்பிவிடலாம். புலிகள் நம்முடைய இடத்திற்கு வருவதில்லை, அதனுடைய இடத்திற்குத்தான் நாம் போகிறோம் என நினைத்தாலே போதும். அதனை காக்க வேண்டும் என்னும் எண்ணம் ஏற்படும் தானே.